ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிம்பிளான ஒரு ஈவினிங் ரொட்டீன் பார்க்கலாம் வாங்க. Friday Evening கவி வந்து டியூஷன் வந்து கிளம்பிட்டா. சிக்ஸ் டு எயிட் தான் வந்து டைமிங். ஸோ எட்டு மணிக்கு போய் அவனை பிக்கப் பண்ணால் போதும். காலையில் அவங்க அப்பா மாவு அரைச்சி கொண்டாந்து வச்சுருந்தாங்க. ஸோ அதை பொங்கி போயிருன்னு சொல்லிட்டு ரெண்டு பாத்திரத்தில் மாற்றி ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சாச்சு. இன்றைக்கி ரொம்பவே டயர்டாக இருக்கிற மாதிரி இருந்தது. என்னடா சமைக்கலான்னு யோசிச்சுட்டு இருந்தேன். அப்போ தான் அம்மு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நான் சமைக்கிறேங்கம்மான்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வெஜ்ஜு ஃப்ரைட் ரைஸ் வந்து செஞ்சாங்க. அதுக்கப்புறம் இதை மட்டும் எப்படி சாப்பிட்றதுன்னு அவங்க அப்பா சொன்னதுனால ரெண்டு பேரும் போய் முட்டை வாங்கிட்டு வந்து ஆம்லேட்டு, ஆஃப் பாயிலு, எக் ரைஸ்னு எல்லாமே செஞ்சு சூப்பராக வந்து சாப்பிட்டாச்சு. சுட சுட காரசாரமாக. பட்டு செஞ்சதுக்கப்புறம் கிச்சன் இருந்த நிலமை அதுதான். இதுக்கு பருத்திக்கொட்டை பேசாமல் குடோன்லேயே இருந்திருக்கலாம் போல தான் இருந்தது. பட் அவள் செய்யணும்னு ஆசைப்படுறா, அதை நம்ம அவாய்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவள் இஷ்டப்படியே செஞ்சாச்சு, சாப்பிட்டாச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கிச்சன் ஃபுல்லாக டீப் க்ளீன் வந்து பண்ணிவிட்டு, எனக்கு எப்போவுமே என்ன ஆனாலும் கிச்சனை ஃபுல் க்ளீன் பண்ணிட்டா தான் அப்படியே தான் எனக்கு தூக்கமே வரும். நீங்கள் எப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த vlog பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க.